ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. பொதுவாகவே தமிழர்கள் வந்து காலை உணவுக்கு வந்து அதிகமாக விரும்புகிற இட்லிக்கு அப்புறம் அடுத்த சாய்ஸ் வந்து பூரி கிழங்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதான் பூரி வித் கிழங்கு. இந்த கிழங்கு வந்து விரும்பாதவங்க யாருமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த poorikilangu வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது ஹோட்டலில் உள்ள டேஸ்ட் வருமானா டவுட்டு தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம வீடியோவில் சூப்பரான அந்த ஹோட்டல் சுவையோட ஒரு அட்டகாசமான poorikilangu தாங்க செய்ய போகிறோம். வாங்க, நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான ஒரு சுவையில் poorikilangu நம்ம இன்னைக்கு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முதல்ல நான் ஒரு 400 கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கை தண்ணி ஊற்றி ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு ஒரு 4-5 விசில் வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்து அதை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய பெரிய சைஸ் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஓரளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பல்லாரி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பெட்டரு. அதே மாதிரி ஒரே ஒரு தக்காளி, இது சுவைக்காக வேண்டி தான், நீங்கள் தேவையில்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு கேரட்டு, கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் பச்சை பட்டாணி, ஒரே ஒரு மீடியம் சைஸ் கேரட், அதை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 பச்சை மிளகா நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு துண்டி இஞ்சை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சட்டுன்னு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதை சேர்த்து லைட்டாக செவந்து வர அளவுக்கு லைட்டாக ஹீட்டில் அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, தீயை இல்லாட்டா கருகிரும். லைட்டாக செவந்து வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் நல்லா அந்த ஒன்று ஒன்றா இருக்கிறது பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம், ஒரு கண்ணாடி பதம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வதக்குனாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, கேரட், அப்புறம் பச்சை பட்டாணி, இது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, இவ்வளோதாங்க. இதை மட்டும் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. அந்த வெங்காயத்தோட இந்த தக்காளி, கேரட், பச்சை பட்டாணி எல்லாம் கலந்து வர அளவுக்கு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ லோ ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க.
இப்போ மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அந்த பச்சை பட்டாணி கேரட்டும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம கேரட் இது உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு சேர்க்குறோம், அதனால் இது வேகாமல் போயிடும். அதனால தான் ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டிங்கன்னா சூப்பராக அந்த பச்சை பட்டாணி கேரட்டும் வெந்துடும். இந்த அளவுக்கு 3 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சதுக்கப்புறம் ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு ரஃப்பாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த காயோடு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 200 மில்லி தண்ணி, இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அளவுனா அந்த காய்கறியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு போதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஹீட்டில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் விடுங்க. நல்லா அந்த எல்லாமே ஒன்றா கூடி வந்து வெந்து ஒன்று போல் வந்திருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுதா? இந்த அளவுக்கு கூடி வரணும். இந்த அளவுக்கு கூடி வந்தது அதே மாதிரி கன்சிஸ்டன்சி இதே அளவு இருக்கணுங்க. இவ்வளோதான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடியக்கூடிய ஒரு ஹோட்டல் சுவையில் இருக்கக்கூடிய ஒரு poorikilangu தயாராச்சு. கடைசியாக ஒரு கொத்து மல்லி இலையை கட் பண்ணி சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டிங்கன்னா அட்டகாசமான ஒரு கிழங்கு, வித்தியாசமான டேஸ்ட்டில் நீங்கள் நார்மலாக வீட்டில் செய்கிறத விட ஹோட்டல் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு poorikilangu நம்மளுக்கு தயாராகிடுச்சுங்க. பூரி வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.